அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் விரட்டி அடித்த வீரமங்கை.
கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் மூக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை மாடு எதிர்க்கிட்டு. கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முனியாண்டி சார்பாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முனியாண்டி சார்பாக கணசேகரன் கோயில் பொதுவராஜ் TNEB அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் சிக்கந்தர் வேல்முருகன் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக மேலூர் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வரைந்த வட்டத்தின் நடுவே அஞ்சு வகை பெற்று வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறையோடு ஆடி.
அறிவு மிக்க நண்பர்களா?
அண்ணே நடுவுல புள்ள உட்காரக்கூடாது. நீங்க எல்லாம் பழைய டீம் ரூல்ஸ் தெரியும்னே.
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் சிக்கந்தர் வேல்முருகன் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக மேலூர் நகர் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய வீரவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று ஒரு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக முனியாண்டி சார்பாக தனசேகர் குவைத் பொதுமராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்தில்
சிக்கந்தர் வேல்முருகன் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக வேலூர் நகர் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் அஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது தரையின் சூடு கண்டு ஒதுங்காது செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஓட ஓட தேகம் தேயாத ஆட ஆட வேகம் குறையாத உடல் சற்றும் தோயாமல் சுற்றா திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒற்றை காலை என இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி நான்கு கால்களில் பிறண்டு ஐந்தறிவோடு மோதி வீரர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், கவனம் விளையாடுங்க. இப்ப நிதானமா இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல பிடிச்சுக்கலாம். கவனமா விளையாடுங்க. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நிதானமா
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக C Muthusamy, C John Prabhakaran. காயமா காயம்னா பஸ் ஏறி போச்சு தம்பி.
சேஃப்டியா விளையாடுங்க.
காயம்னா பஸ் ஏறி கொண்டு போயிருக்காங்க. விழா கமிட்டி போங்க, ஓரமா போங்க. விழா கமிட்டி ஓரமா போங்க, போ சீக்கிரம் போங்க. போ. அப்போ நிறைய பேர் தேவையில்லை, ஒரு 4 பேர் போங்க. டக்குன்னு தூக்கிட்டு போங்க, டக்குன்னு தூக்கிட்டு போங்க. டக்குன்னு தூக்க, தண்ணியை தெளிச்சு விடுங்க, மூஞ்சில தண்ணியை தெளிச்சு விடுங்க, தண்ணியை தெளிச்சு விடுங்க. கூட்டம் போடாதீங்க. மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் சிக்கந்தர் வேல்முருகன் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக மேலூர் நகர் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளை அருகாலா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது.
தம்பி அப்போ பார்வையாளர்கள் அவ்வளவு பேர் உள்ளங்க. ஐயா காவல்துறை வெளியேற்றுங்க. காவல்துறை மற்ற ஆளுகளை வெளியேற்றிட்டு இருக்கா. விளையாடுற பசங்க டீம் பசங்களை விட தவிர மற்ற ஆளுகளை வெளியேற்றிட்டு இருக்கா. விழா கமிட்டி போங்க, எல்லாரும் வெளியில போய் சொல்லுங்க. உங்களுக்கு தான் தெரியும் யார் உள்ளூர் யார் வெளியூர். விழா கமிட்டி தவிர மற்ற ஆளுகளை அப்போ யாருமே சைட்ல இருக்க வேணாம், எல்லாம் வெளியில வந்திருக்கா. பிரைஸ் வாங்க. கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயன் வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டாயா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
ஹலோ, விழா கமிட்டிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
அப்போ இவ்வளவு பேர் யாப்ப முன்னாடி இருக்கிறீங்க?
உள்ள வளத்துக்குள்ள விழா கமிட்டி தவிர மத்த எல்லாத்தையும் வெளியேற்றிருக்கேன். நீங்க விழா கமிட்டி
இவ்வளவு பேர் யாப்ப முன்னாடி நிக்கிறீங்க? அப்போ கேக்குதா? போட்டு வாங்க. பரிசு கொடுத்து டக்குன்னு அனுப்பிடுங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் சிக்கந்தர் வேல்முருகன் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக மேலூர் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
வேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, பாக்கு வைத்து 10 நாள் விரதமிருந்து பக்தியோடு வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா, யார் என்று பொறுத்திருந்து.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நம்பர் 3, நம்பர் 3 வந்துட்டு போ தம்பி. நம்பர் 3, நம்பர் 3 வந்துட்டு போ தம்பி.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்கள் கொண்டு விட்டனா.
இந்த கடுமையான போட்டியில் அணி 3ஆம் நம்பர்
நம்பர் 3
என்ன கூப்பிடுறாங்க?
போன வருடத்துல ஆடி இருக்காப்ல, போன வருடத்துல ஆடினாப்ல. மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. நீங்க யாரும் பேசிக்க கூடாது, நீ உள்ளப்பா. ஏய் மாட்டுக்கார டீம்கார வந்து நீ போயா உள்ள. ஏய் கேக்குடா. ஏய் ஆனந்த் ஏய் போய் உள்ள, நீங்க பேசக்கூடாது.
கல்லல்
ஏய் நீங்க யாரும் வாக்குவாதம் பண்றீங்க? விளையாட சொல்லியாச்சுல, சட்டத்துல சொல்லிட்டாங்க விளையாட சொல்லி நீங்க வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க. கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. அப்ப முன்னாடி இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஒட்டி வாங்க, போ கொஞ்சம் ஒட்டி வாங்க. மாடு தெரியல, மறைக்குது, மாடு மறைக்குது. அப்ப உட்கார்ந்துங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் சிக்கந்தர் வேல்முருகன் சார்பாக, இருப்பு சிங்கப்பூர் சார்பாக மேலூர் நகர் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படும். மாட்டை விட்டுருக்கப்ப, மாட்டை விட்டுருக்க. ஏய் உனக்கு காயமா தம்பி? அந்த பேரு காயமான மாடு அந்த பக்கம் காயமா ஃபர்ஸ்ட் போய் மாடு தள்ளி போயா.